MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து பதிவு செய்ததற்கு எதிராக அமைச்சர்கள் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வெங்கடேசன். வணக்கம் வெங்கடேசன், என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன, விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக அமைச்சர்கள், குறிப்பாக அமைச்சர் Ponmudi, K K S S R Ramachandran, Thangam Thennarasu, முன்னாள் அமைச்சர் வளர்மதி உள்ளிட்ட உள்ளிட்டோருக்கு எதிராக ஏற்கனவே அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்ததற்கு எதிராக உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கடந்த ஆகஸ்ட் மாதம் தானாக முன்வந்து ஒரு வழக்கை பதிவு செய்திருந்தார். இதில் அமைச்சர் K K S S R Ramachandran சார்பில் தாக்கல் செய்த ஒரு ரிட் மனுவில் இந்த வழக்கு என்பது உயர்நீதிமன்ற விதிகளுக்கு எதிராக உயர் தலைமை நீதிபதியின் ஒப்புதல் இல்லாமலேயே தனி நீதிபதி தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ளார். எனவே அந்த விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என கோரிதான் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த ரிட் மனுவை உச்சநீதிமன்றம் விசாரித்து இது தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு உத்தரவிட்டிருந்தது. உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் தாக்கல் செய்த அறிக்கையில் இந்த தானாக முன்வந்து பதிவு செய்த வழக்கு என்பது தலைமை நீதிபதியின் ஒப்புதலை, குறிப்பாக முன் அனுமதியை பெறவில்லை என்றும், ஆனால் அந்த தன் தானாக முன்வந்து பதிவு செய்த வழக்கு தொடர்பான உத்தரவு கோப்பை தலைமை நீதிபதி பார்த்துள்ளார் என்ற ஒரு விவரத்தை மட்டுமே அந்த அறிக்கையில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று மீண்டும் இந்த வழக்கு விசாரணை என்பது தொடங்கி நடைபெற்றது. அப்பொழுது அமைச்சர்கள் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வி, சித்தார்த் லுத்ரா தெள்ள தெளிவாக இந்த அறிக்கை என்பது இருப்பதால் இந்த விசாரணைக்கு நீங்கள் தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். ஆனால் தலைமை நீதிபதி தலைமை பதிவாளர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ராகேஷ் துவிவேதி, இல்லை, இங்கு ஒப்புதல் என்பது அளிக்கப்பட்டுள்ளது, எனவே இந்த விதியை தவறாக புரிந்து புரிந்து கொண்டு இந்த விஷயத்தை முன்வைக்கிறார்கள், எனவே நீங்கள் விசாரணைக்கு தடை விதிக்க கூடாது என்ற ஒரு விஷயத்தையும் முன்வைத்தார்கள். ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி இதே விவகாரத்தில் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தள்ளுபடி செய்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார்கள். எனவே இந்த அனைத்து தரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து பதிவு செய்த வழக்குகளை விசாரிக்கும் நீதிபதியை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி புதிதாக ஒரு முடிவை எடுப்பார் என்றும், யார் இந்த வழக்கை விசாரிக்கப் போவது, அவரே விசாரிப்பாரா அல்லது அவர் தேர்ந்தெடுக்கும் நீதிபதி விசாரிப்பாரா என்பதை விஷயத்தை தலைமை நீதிபதியிடமே விட்டுவிட்டது. இந்த மேலும் ஒரு கருத்தை, அமைச்சர்களுக்கு எதிராக தானாக தனி நீதிபதி வழக்கு பதிவு செய்வதற்கு முன் தலைமை நீதிபதியிடம் கேட்டிருக்க வேண்டும் என்ற ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு ஆணைத்தரமான கருத்தையும் பதிவு செய்துள்ளது. வழக்குகளை விசாரிக்கும் நீதிபதிகளை தலைமை நீதிபதி தான் தீர்மானிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. எனவே இந்த விஷயத்தில் அமைச்சர்களுக்கு எதிராக தானாக முன்வந்து பதிவு செய்த வழக்கை தலைமை நீதிபதியே விசாரிப்பாரா அல்லது வேறு நீதிபதி விசாரிப்பாரா என்பதை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி புதிதாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் தற்போது அந்த உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் மூலம் ஒரு கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த உச்சநீதிமன்றத்தின் இந்த தற்போதைய உத்தரவு தானாக முன்வந்து பதிவு செய்த வழக்கு விசாரணையில் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது, அதை கருத்தில் கொள்ளக்கூடாது என்ற ஒரு தெளிவான உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. மொத்தத்தில் தமிழக அமைச்சர்களுக்கு இது ஒரு சாதகமான உத்தரவாக இருந்தாலும் அவர்கள் விரும்பிய அந்த தடை என்பது கிடைக்கப்பெறவில்லை என்பது ஒரு சற்று பின்னடைவு என்றே கூறலாம்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.